புத்தக வாசிப்புக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். தினமும் சாயந்தரம் 4 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் புத்தக வாசிப்பில் ஈடுபடுறோம். இறையன்புவின் சிந்தனை வானம் அப்படிங்கிற புத்தகம் இன்னைக்கு நம்ம வாசிக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இதே புத்தகத்தை நம்ம ஒரு 4 பார்ட்டாக நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். 76ஆம் பக்கம் வரைக்கும் நம்ம வாசிச்சிருக்கோம். 77ஆம் பக்கத்தில் தியானம் அப்படிங்கிற தலைப்புல இருந்து இன்னைக்கு நம்ம வாசிக்க இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி இக்கிகை அப்படின்ற புத்தகம் வாசிச்சிருக்கோம். இறையன்புவின் சிந்தனை வானம் 76ஆம் பக்கம் வரைக்கும் வாசிச்சிருக்கோம். முதிர்ச்சி அப்படிங்கிற புத்தகம் வாசிச்சிருக்கோம். இந்த எல்லா புத்தகத்தினுடைய வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். இன்னைக்கு நம்ம இந்த புத்தகத்தை வாசிக்கலாம். லைவ்ல எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம வாசிக்க தொடங்கலாம். வாசிக்க தொடங்கலாமா? இறையன்புவின் சிந்தனை வானம் அப்படிங்கிற புத்தகம் யாருக்கெல்லாம் வாசிப்பு பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தியானம். மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு செய்யும் போது வீடு பெருக்குவது கூட தியானமாகி விடுகிறது. வெறுப்புடனும் கடனை என்றும் செய்கிற போதும் தியானம் கூட கரைப்பட்டு விடுகிறது. ரொம்ப சந்தோஷமா மனநிறைவோட செஞ்சோன்னா நமக்கு கஷ்டமா இருக்க வேலைகள் கூட ரொம்ப எளிமையா இருக்கும். அது கூட தியானம் ஆயிடும் அப்படிங்கிறாங்க. வீடு கூட்டுறது கூட தியானம் ஆயிடும் அப்படின்றாங்க. வெறுப்போடும் கடனை அப்படின்ற மாதிரி செஞ்சோம் அப்படின்னா தியானம் கூட கரைப்பட்டுடும் அப்படின்னு சொல்றாங்க. இறையன்புவின் சிந்தனை வானம் அப்படிங்கிற புத்தகம் வாசிச்சிட்டு இருக்கோம். தினமும் சாயந்தரம் 4 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் புத்தக வாசிப்பில் ஈடுபடுறோம். யாருக்கெல்லாம் இந்த புத்தகம் வாசிக்கிறது பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வாசிக்கலாம். எண்ணங்கள் இல்லாத மனத்தை அடைவதே தியானமாகிறது. எத்தனை மணி நேரம் பிரார்த்தனை என்பதை விட எவ்வளவு மணித்துளி தியானம் என்பதே முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாசிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. தொடர்ந்து வாசிக்கலாம். தியானம் செய்வது கூட ஆரம்பத்தில் இரண்டு பக்கமும் ஓட்டை இருக்கின்ற வாளியை வைத்து நீர் இறைப்பது போல அபத்தமாகப்படும். ஆனால் இந்த நிலையை தாண்டுவதற்கு தேடல் தேவைப்படுகின்றது. தியானம் என்பது கூட வெறுமைதான். மனதில் எண்ணங்களை காலி செய்தால் அது தியானம். எந்த எண்ணமும் இல்லாத போதுதான் மனம் மௌனமாகிறது. ஒரே பொருளை நினைப்பது தியானம் அல்ல. ஒரே பொருளை நினைக்கிறது வந்து தியானம் கிடையாது. மனசு வந்து பார்த்தீங்கன்னா வெறுமையா இருக்கணும். எந்த எண்ணத்தை பற்றியும் சிந்திக்க கூடாது. மனம் வந்து காலியா இருக்கணும். எண்ணங்கள் இல்லாம காலியா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த எண்ணமும் இல்லாத போதுதான் மனம் மௌனமாக்குது. அதுதான் வந்து தியானம் அப்படின்னு இந்த புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. இறையன்புவின் சிந்தனை வானம் அப்படிங்கிற புத்தகம் வாசிச்சுட்டு இருக்கோம். துணிவு, வைராக்கியம், மன உறுதி, அதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். பிரச்சனைகளை எதிர்கொள்வதன் மூலம்தான் தீர்வு காண முடியுமே தவிர அவற்றிலிருந்து ஓடி ஒதுங்குவதால் தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை நம்ம ஃபேஸ் பண்ண கத்துக்கணும். எதை பார்த்து பயப்படுறோமோ அதை நம்ம எதிர்கொண்டோம் அப்படின்னா அதில் இருக்க பிரச்சனைகள் வந்து சரியாயிடும். நம்ம அதை ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும் அப்படின்றத மாதிரி சொல்கிறாங்க. பிரச்சனைகளை எதிர்கொள்வதன் மூலம்தான் தீர்வு காண முடியுமே தவிர அவற்றிலிருந்து ஓடி ஒதுங்குவதால் தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மை பயமுறுத்துகின்ற நிகழ்வுகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கான ஒரே வழி என்ன அப்படின்னா அவற்றை துணிச்சலாக ஏற்றுக்கொள்வதுதான். முன்னவே சொன்னதுதான். நம்மளை எது பயமுறுத்துதோ அதை நம்ம வந்து அதுக்கு ஒரு தீர்வு காணணும், அதை எதிர்கொள்ளணும் அப்படின்னா அதை நீங்கள் ஃபேஸ் பண்ண ஆரம்பிங்க. ஒரு துணிச்சலாக அதை நீங்கள் ஏற்றுக்கோங்க. அப்போ தான் வந்து அதில் இருக்க பயமும் போகும், அந்த பிரச்சனைக்கான தீர்வும் கிடைக்கும். சொன்ன சொல்படி நடப்பது சிரமம். நேர்மை பாதையில் தொடர்ந்து நடப்பது சிரமம். அந்த சிரமங்கள் வைராக்கியமே வாழ்வு என கொண்டவர்களுக்கு சிற்றெரும்புகளை தவிர சீரும் சிங்கங்கள் அல்ல அப்படின்னு சொல்றாங்க. கழுதையின் முதுகில் கம்பீரமாக அமர்வதை காட்டிலும் முரட்டு குதிரையின் முதுகிலிருந்து தூக்கி எறியப்படுவதில் தான் வாழ்க்கையின் சாராம்சம் அடங்கியிருக்கிறது, சுவை அடங்கி இருக்கிறது. ரொம்ப அழகான வரியா இருக்குல்ல. கழுதையோட முதுகுல கம்பீரமா அமர்றதை விட முரட்டு குதிரையில நீங்க ஏறி உட்கார்ந்து அது தூக்கி எறிஞ்சாலுமே பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. அடுத்து காளையை கொம்பை பிடித்து எதிர்கொள்வதில் இருக்கிற உற்சாகம் எருதுகள் மீது ஏறி அமர்வதில் இருப்பதில்லைன்றாங்க. பல நாட்கள் மண் துகள்களாக இருப்பதை காட்டிலும் பல நாட்கள் நீ வெறும் மண்ணா இருக்கிறத விட சில நாட்கள் மலர் கொத்துக்களாக சிரிப்பதே மேன்மையானது அப்படின்னு சொல்றாங்க.
நம்மை அடுத்தவர்களுக்காக தேவையில்லாமல் மாற்றிக்கொள்ளாமல் கொண்ட கொள்கையின் உறுதியாக இருந்தால் காலம் நம்மை கை கழுவி விடாது அப்படின்னு சொல்றாங்க. மற்றவங்களுக்காக நம்மளை மாற்றிக்கிட்டே இருக்காம நீங்கள் கொண்ட அந்த முடிவில் உறுதியாக இருந்தீங்க அப்படின்னா காலம் நம்மளை கை கழுவாதுன்றாங்க. உமிழ்ந்த நீர் எப்படி உதடுகளுக்கு வரக்கூடாதோ அது போன்று தூக்கி எறிந்த பொருளையும் தூக்கி கொடுத்த பொருளையும் திரும்ப பெறக்கூடாது. அப்படி பெற்றால் அது பின்னடைவு அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கெல்லாம் புத்தக வாசிப்பு பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த புத்தகம் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மெசேஜ் பண்ணுங்கள். அந்த புத்தகத்தை அடுத்த முறை நம்ம எடுத்துகிட்டு வந்து வாசிக்கலாம். பெண்கள் துணிவு கொண்டால் அது ஆண்களை காட்டிலும் பல மடங்கு தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் பிடிவாதமாக நாம் நினைத்தவற்றையெல்லாம் சரி என்று நினைத்து கொண்டிருந்தால் அது பயனுள்ளதா பயனற்றதா என்பதை ஒருபோதும் அறிந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நினச்சது தான் சரி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்னா அது பயனுள்ளதா பயனற்றதா அப்படின்றது கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. மற்றவங்க என்ன சொல்கிறாங்க இதை பற்றி, இது சரியா தப்பா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை நம்ம கேட்டுக்க வேண்டியது அவசியம். ஒரு அழகிய சிற்பம் கூட ஒரு உளி ஓசையில் தான் ஆரம்பமாகிறது. ஒரு கடல் கூட ஒரு துளியில் தான் ஆரம்பமாகிறது. ஊக்கம் இருப்பவன் உன்னதங்களை செய்கிறான், உலகை ஆள்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே எல்லா பெரிய பெரிய விஷயங்களும் ஒரு சின்ன புள்ளியிலிருந்து தான் ஆரம்பமாகும், ரைட்டா? ஒரு அழகிய சிற்பம் கூட அந்த ஒரு உளி ஓசையில தான் ஆரம்பமாகுது. ஒரு கடல் கூட ஒரு சின்ன துளியில தான் ஆரம்பமாகுது. அதனால ஊக்கம் இருக்கிறவன் உன்னதங்களை செய்வான், உலக ஆழ்வான் அப்படின்னு சொல்றாங்க. நாம் பிரச்சனையை கண்டு பயந்தால் மனத்தால் நம்மை பிரச்சனை வென்று விடுகிறது. நாம் துணிந்து நின்றால் பிரச்சனையை கிள்ளி எறிந்து விடலாம் அப்படின்றாங்க. புலியை கண்டு பயந்து ஓடுகிறவன் புலியால் துரத்தப்படுவான். எவன் புலியை எதிர்த்து நின்று போராட தயாராக இருக்கின்றானோ அவன் தைரியத்தின் முன் புலி கூட பூனை ஆகிவிடுகின்ற சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன அப்படின்றாங்க. அவன் தைரியமா எதிர்த்து நின்னா அப்படின்னா அந்த புலி கூட பூனை ஆகிற வாய்ப்புகள் இருக்கு. பயந்து ஓடுனான்னா அந்த புலி துரத்த ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தான் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பயந்து ஓடுனீங்கன்னா அது உங்களை துரத்த ஆரம்பிக்கும். அதை நீங்கள் நேரடியாக ஃபேஸ் பண்ண ஆரம்பிங்க, கண்டிப்பாக அது உங்களை விட்டு விலகிடும். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு தீப்பொறியை ஏற்படுத்தினால் போதும், அது பெரும் நெருப்பாக பொங்கி பிரவாகம் எடுத்து வெப்பத்தை ஏற்படுத்தும், தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதுதான் ஊக்கத்தின் பின்னணி. இறையன்புவின் சிந்தனை வானம் அப்படிங்கிற புத்தகம் வாசிச்சுட்டு இருக்கோம். என்னோட பேர் கௌசி. என்னோட குரலில் இந்த புத்தக வாசிப்பை கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த வாசிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. யாருக்கெல்லாம் வாசிப்பு பிடிக்குமோ அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். துறவு அப்படின்ற தலைப்பில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். நம்மிடம் இருப்பது எதுவும் நம்முடையதல்ல, நம்மை தாண்டியும் அவை இருக்கும். நாம் வருவதற்கு முன்பும் இருந்தது. நம்மிடம் இருப்பவை நமக்கு தரப்பட்டவை, நாம் பெற்றவை அல்ல, நாமே உருவாக்கியவை அல்ல அப்படிங்கிறாங்க. நம்மகிட்ட இருக்கிறது எதுவும் நம்மோட்டு கிடையாது, அது மற்றவங்க நமக்கு கொடுத்தது. அது இனிமேலும் இருக்கும், நம்ம இல்லைன்னாலும் அது இருக்கும். அதனால எல்லாத்து மேலேயும் நம்ம சொந்தம் கொண்டாட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளே வந்து இந்த வாழ்க்கையில நிரந்தரம் கிடையாது, கரெக்டா?
ஆறுகள் கடலில் விழுந்து பெரிதாவதைப் போல நம் ஆசைகளும் எண்ணங்களும் சங்கிலி பிணைப்புகளாய் விரிந்து கொண்டே போகின்றன. இது எப்போதாவது நின்றுவிடும் என்று எதிர்பார்த்துத்தான் நாம் ஆரம்பிக்கிறோம். ஆனால் அது ஒருபோதும் நிற்பதில்லை அப்படிங்கிறாங்க. ஆறுகள் கடலில் விழுந்து எப்படி அது பெருசு மாதிரி தான் நம்மளோட ஆசையும். இது மட்டும்தான் எனக்கு ஆசை, வேற எந்த ஆசையுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதை நிறைவேற்றுவோம். அதுக்கப்புறம் அதுக்கடுத்து ஒரு ஆசை, அதுக்கடுத்து ஒரு ஆசைன்னு சொல்லிட்டு இன்னும் இன்னும் நம்மளோட ஆசைகளை கூட்டிகிட்டே போகிறோம். அப்போ ஆசை வந்து முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாமே நம்ம ஆரம்பிக்கிறோம். ஆனால் அது மாதிரி கிடையாது. அது ஒருபோதும் நிற்பதே இல்லை. இன்னும் இன்னும் பெருசாகுது. எப்படி அந்த ஆறு கடல் சேர்ந்து பெருசாகுதோ அது மாதிரி அப்படின்றாங்க. துறவு இனிப்பதற்கு காரணம் அது பாரமற்று இருப்பதால், கனமிழந்து இருப்பதால். துறந்து விட்டோம் என்கிற எண்ணத்தையும் துறப்பதே சிறந்த துறவு அப்படின்னு சொல்றாங்க. துறவு கூட நிறைவிலும் திருப்தியாலும் ஏற்பட வேண்டுமே தவிர விரக்தியாலும் வெறுமையாலும் நிகழக்கூடாது. எனக்கு எதுவுமே வாழ்க்கையில் நடக்க மாட்டேது, எனக்கு நல்லதே நடக்க மாட்டேது, எனக்கு எல்லாமே கெட்டதாக நடக்குது, எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாம், நான் பேசாமல் துறவி ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு விரக்தியால் வெறுமையால் நம்ம வந்து எதுவும் வேண்டான்னு சொல்லி ஒதுங்கி போகக்கூடாது. எல்லாமே ஓகே தான், சந்தோஷமாக இருக்கேன் நான், நிறைவாக இருக்கேன், எனக்கு வாழ்க்கை போதும், திருப்தியாக இருக்கு அப்படின்றனால தான் நமக்கு ஒரு துறவு ஏற்படணும் அப்படின்னு இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. யார் எதையும் தேர்ந்தெடுக்காமல் இருக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையின் உச்ச நிலையினை அடைகிறார்கள். இந்த லைன் ரொம்ப அழகா இருக்குல்ல. யார் எதையும் தேர்ந்தெடுக்காமல் இருக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையோட உச்ச நிலையினை அடைகிறார்கள் அப்படின்றாங்க. எனக்கு இதுதான் வேணும், இந்த நகை தான் வேணும், இந்த மாதிரி ஒரு கணவர் தான் வேணும், எனக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு தான் வேணும், அவங்க இவ்வளோ வரதட்சணை போடணும், இவ்வளோ வண்டி வைக்கணும், இப்படி ஒரு வண்டி வைக்கணும், எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமையணும், எனக்கு இந்த மாதிரி ஒரு கார் வேணும், எனக்கு இந்த மாதிரி ஒரு வேலை வேணும். எல்லாத்துலேயும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். எல்லாத்தையும் வந்து சூஸ் பண்ணுறது, இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது, எனக்கு இதை விட அது பெட்டராக இருக்குது, அதை விட இது பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தேர்ந்தெடுக்கிற எண்ணம் நிறைய பேர்கிட்ட இருக்கும். கரெக்டாக? அப்போ யார் எதையும் தேர்ந்தெடுக்காமல் இருக்கிறார்கள், நமக்கு என்ன கிடைக்குதோ அது கிடைக்கும். கரெக்டாக? ஸோ அந்த மாதிரி எதையும் தேர்ந்தெடுக்காமல் இருக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் உச்ச நிலையினை அடைகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து துன்பம் அவமானம் அப்படிங்கிற பற்றி இந்த புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். எது சுகமாக தோன்றுகிறதோ அதுவே ஒரு கட்டத்தில் துக்கமாகவும் ஆகிவிடுகிறது. இன்னைக்கு நமக்கு ஒரு விஷயம் ரொம்ப சந்தோஷம் கொடுக்கும், அந்த விஷயம் நாளைக்கு நமக்கு வந்து துக்கமாக மாறிடும். அப்போ எது சுகமாக தோன்றுதோ அதுவே ஒரு கட்டத்தில் துக்கமாகவும் ஆகிடும் அப்படின்றாங்க. எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு சமுதாயம் வளர்ச்சி அடைகிறது என்றால் அங்கு மன ரீதியான தொல்லைகள் அதிகமாகின்றன என்று மறைமுகமான பொருள் அப்படின்றாங்க. ஒன்று மட்டும் நிச்சயம். வீடியோ கிளியரா இருக்கா? நான் பேசுறது கேக்குதா? தொடர்ந்து வாசிக்கலாம். இறையன்புவின் சிந்தனை வானம் அப்படிங்கிற புத்தகம் வாசிச்சிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி இக்கிகை அப்படிங்கிற புத்தகம் நீண்ட வருடங்கள் நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் ஜப்பானிய ரகசியம் சொல்லியிருக்காங்க இக்கிகை அப்படிங்கிற புத்தகத்தில். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கும் நீண்ட ஆயுளோடு இருக்கிறதுக்கும் அந்த புத்தகத்தை நம்ம வாசிச்சிருக்கோம். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். முதிர்ச்சி அப்படிங்கிற புத்தகம் வாசித்து முடிச்சிட்டோம். அந்த புத்தகமும் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். இன்னைக்கு இறையன்புவின் சிந்தனை வானம் அப்படிங்கிற புத்தகம் பார்ட் 5 வந்து பார்த்துட்ருக்கோம். 76 பேஜ் வரைக்கும் நம்ம ஆல்ரெடி பார்ட் 4 வரைக்கும் பார்த்துட்டோம். நாம் சந்திக்கும் அவமானங்கள் நம்மை செதுக்க வேண்டும். நாம் படும் துயரங்கள் நம்மை செதுக்கி வளர்க்க வேண்டும். உளியின் மீது புகார் செய்தால் கல் எப்படி சிற்பமாக முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ஒரு வரி போதும் கரெக்டாக. நம்ம சந்திக்கும் அவமானங்கள் நம்மை செதுக்க வேண்டும். நாம் படும் துயரங்கள் நம்மை செதுக்கி வளர்க்க வேண்டும். அவமானங்களும் துயரங்களும் வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியம். அது இல்லைன்னா நம்மளால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அது ஒவ்வொன்றும் நம்மளோட வாழ்க்கைக்கு ஒரு உயரத்துக்கு போகிறதுக்கு ஒரு ஒரு படிக்கட்டுன்னு சொல்லலாம். உளி மீது புகார் செய்தால் கல் எப்படி சிற்பமாகும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த உளி அடித்து அடித்து தேவையில்லாத கற்களை செதுக்கி தான் வந்து அது ஒரு அழகான சிற்பமாகுது. அதே மாதிரி தான் அவமானங்களும் துயரங்களும் நம்மளோட வாழ்க்கையில் வர வர தான் நம்ம வந்து ஒரு அழகிய சிற்பமாகவும் நமக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். எது சரி தப்பு தவறு, எது சரி தவறு எல்லாமே நமக்கு தெரிய வரும். அதனால நம்ம அவமானங்களும் துயரங்களும் வாழ்க்கையில் அவசியம்தான். அடுத்து, உலகத்தில் அவமானம் என்பது அடுத்தவர்களால் எழுதப்படுவதல்ல, நம் மீது நாமாகவே திணித்து கொள்வது. இதுவும் ரொம்ப யோசிக்க வேண்டிய வரி. அவமானங்கிறது இந்த உலகம் நமக்கு கொடுக்கறது கிடையாது, அடுத்தவர்கள் நமக்கு கொடுக்கறது கிடையாது. நம்ம தான் நம்ம மேலே நம்மளே திணிச்சுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த சமுதாயம் அவமானம்னு நினைக்கிறது அது அவமானமா இல்லையா அப்படிங்கிறது நம்ம தான் முடிவு பண்ணணும். இது நமக்கு அவமானம் இல்லை, இதெல்லாம் ஒரு அசிங்கம் இல்லை, நம்ம கற்றுக்கலாம், ட்ரை பண்ணலாம், நம்மளும் நல்லா வருவோம். எல்லாரும் பாடம் கற்றுக்கிட்டு தானே வராங்க, எல்லாரும் அடிபட்டு தானே வராங்க. அதே மாதிரி தான் நம்மளும் சாதாரண மனுஷங்கள் தானே, நமக்கு எல்லாமே உடனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இது பெரிய அவமானம் கிடையாது. தவறுகளை தாண்டி தான் வாழ்க்கையே இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்துட்டோம் அப்படின்னா எதுவுமே அவமானமாக தெரியாது. அதுக்காக அவமானத்தை நிராகரிக்கவே சொல்லலை. அந்த அவமானம் வரும்போது அதுலேருந்து ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கிட்டு அதுலேருந்து மேலே வரணும் அப்படின்னு சொல்கிறேன். இறையன்புவின் சிந்தனை வானம் அப்படிங்கிற புத்தகம் வாசிச்சுட்டு இருக்கோம். இந்த வாசிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மெசேஜில் சொல்லுங்கள். அப்போ தான் தொடர்ந்து நாங்கள் வாசிக்கிறதுக்கு அது ஒரு ஊக்கமாக இருக்கும். நாம் துயரத்தை திசை திருப்ப நினைக்கும் போதெல்லாம் அது அதிகரிக்கவே செய்கிறது. துன்பத்தை தாண்டி மேலே செல்ல முற்படும் போது நமக்கான வழிகள் தென்படுகின்றன. நாம் துயரத்தை திசை திருப்ப நினைக்கும் போதெல்லாம், ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா அதிலிருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது, இது நான் பண்ணலப்பா, அது என்னோட தப்பு கிடையாது, இது என்னோட பிரச்சனை கிடையாது, அது அவங்க பிரச்சனை, நான் அதில் இன்வால்வ் ஆக மாட்டேன், அது என் குடும்பத்து பிரச்சனை, அது என் சொந்தக்காரங்க பிரச்சனை, அது என் ஃப்ரெண்டு பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துலேருந்து விலகுறது. அதில் நம்ம புக்கு வாசிச்சுட்டு இருக்கேன், நீங்கள் போங்க, நான் வரேன், பார்த்து ஓரமாக போங்க.
தொடர்ந்து வாசிக்கலாம். நாம் துயரத்தை திசை திருப்ப நினைக்கும் போதெல்லாம் அது அதிகரிக்கவே செய்கிறது. அப்போ மற்றவங்க பிரச்சனை மற்றவங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விலக வேண்டிய அவசியம் கிடையாது. அதில் என்ன இருக்குது, நம்ம ஏதாவது பண்ணோமா, நம்ம மேலே எதுனா தப்பு இருக்கா அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது. எந்த கஷ்டம் வந்தாலும் அதுலேருந்து தப்பிச்சு போக நம்ம பார்க்க வேணாம், அதை திசை திருப்ப நம்ம பார்க்க வேணாம். கொஞ்சம் நின்று நிதானமாக நம்ம கவனிச்சோம்னாவே பாதி பிரச்சனை வந்து சால்வ் ஆகிடும். துன்பத்தை தாண்டி மேலே செல்ல முற்படும் போது நமக்கான வழிகள் தென்படுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போதுமே நமக்கு பழக்கமான ஒன்றை பிரிய நேர்கின்ற போது அறிவை காட்டிலும் உணர்வு மேலோங்கி விடுகிறது. ஆமாம், நமக்கு பழக்கமான ஒன்றை நம்ம பிரியணும் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ வந்து அறிவு நமக்கு வேலை செய்யாது, உணர்வு தான் வந்து மேலோங்கிடும் அப்படின்றாங்க. அது ஒரு பெயின்ஃபுல்லாக இருக்கும்ல. இப்போ நம்ம ஒரு நாய்க்குட்டி அழகாக வளர்த்துட்ருக்கோம், ரொம்ப நாள் நம்ம கூட இருக்குது, திடீர்னு இறந்து போச்சு, நம்மளை விட்டு பிரிஞ்சிருச்சுன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி தான் பழகுனவங்க நம்ம கூடவே இருந்துட்டு திடீர்னு நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டாங்கன்னா அதுவும் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது உண்மையான அன்பாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கடைசி வரைக்கும் வரும். தவறுகள் இருந்தாலும் அதை திருத்திக்க சொல்லி நம்ம கூட இருக்கும், எந்த உறவாக இருந்தாலும். கரெக்டாக அவங்களும் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாங்க, நம்மளும் ஏதாவது தப்பு பண்ணியிருப்போம். அதை சரி செஞ்சு நம்ம கூட வாழ்கிறது தான் வந்து ஒரு உண்மையான அன்புள்ள உறவாக இருக்கும். அப்படி அது பிரிஞ்சு போகுதுன்னா அது அந்த உறவுல வந்து நம்ம என்ன சொல்கிறதுன்னு கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து அறிவு வந்து வேலை செய்யாது. சரி, அவங்க புரிஞ்சுக்கிட்டது இவ்வளோதான், இனி நம்ம லைஃப்பை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க தோணாது. அந்த இடத்துல ஃபீலிங்ஸ் தான் அதிகமாக இருக்கும், உணர்வு மேலோங்கி விடும். அப்போது எப்போதுமே, ஏன்னா அது வந்து நமக்கு பழக்கப்பட்ட ஒன்று, கரெக்டாக? அதுதான் இங்கேயும் சொல்கிறாங்க. எப்போதுமே நமக்கு பழக்கமான ஒன்றை பிரிய நேர்கின்ற போது அறிவை காட்டிலும் உணர்வு மேலோங்கி விடுகிறது அப்படின்றாங்க. அப்போ நமக்கு பழக்கப்பட்ட ஒன்றை பிரிகிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். நமக்கு பழக்கம் இல்லாதவங்களை பேசலைனாலும் நமக்கு ஒன்றுமே கிடையாது, எப்போவாது தான் பேசுவாங்க. திடீர்னு பேசலைன்னா நமக்கு கவலை இருக்காது. எப்போதும் பேசிக்கிட்டு இருக்கவங்க சடனாக பேசலை அப்படின்னா கண்டிப்பாக கவலை இருக்கும். அந்த இடத்துல அறிவு வேலை செய்யாது. எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும், எவ்வளோ படிச்சிருந்தாலும் அறிவு வேலை செய்யாது, உணர்வு தான் மேலோங்கி இருக்கும் அப்படின்றாங்க. துயரம் பகிர பகிர குறைகிறது. அதிர்ச்சியும் துயரம் அடைந்தவர்களுக்கு நம் சொற்களையே மயிலிறகாக்கி வருடிவிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். துயரம் வந்து பகிர பகிர தான் குறையும். ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அது நீங்கள் யார்ட்டையாவது ஷேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக குறையும். அதிர்ச்சியும் துயரம் அடைந்தவர்களுக்கு நம் சொற்களையே மயிலிறகாக்கி வருடிவிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். யாராவது கஷ்டத்தில் இருக்காங்க, துயரத்தில் இருக்காங்க, அதிர்ச்சியில் இருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய வார்த்தை தான் அவங்களுக்கு மயிலிறகு மாதிரி அவங்கள வருடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு நல்ல வழி காட்டுறதுக்கு ஆள் கிடையாது, கரெக்டாக? அப்படி இருக்கும்போது நம்மளுடைய வார்த்தையில் ரொம்ப மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் அவங்க வாழ்க்கைக்கு ஆறுதலாக நம்ம பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனித வாழ்க்கை கீறல் விழுந்த இசைத்தட்டு, விரக்தியினால் திருப்தியினால் அல்ல. சில நேரங்களில் ஆறுதல் சோகத்தை விட உறுத்துவதாக போய்விடுகிறது.
வார்த்தைகளின் ஆடம்பரங்கள் தொண்டை குழியை அறுக்கிற அபாயம் அதில் அடங்கி இருக்கிறது. வார்த்தைகளில் ஆடம்பரங்கள் தேவையில்லை, அது வந்து தொண்டை குழியை அறுக்கிற அபாயம் அதில் அடங்கி இருக்கிறதுன்றாங்க. ரொம்ப ரொம்ப அழகான வரி, அருமையாக இருக்குல்ல. வார்த்தையில் ஆடம்பரம் தேவையில்லை. வார்த்தையை வந்து நம்ம பார்த்து பேசணும். நமக்கு தான் பேச தெரியும், நமக்கு தான் வாய் இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன வேணால் பேசிடலாம், யாரை வேணால் என்ன வேணால் சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னோன்னா அது அவங்களோட அது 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 வார்த்தைகளின் ஆடம்பரங்கள் தொண்டை குழியை அறுக்கிற அபாயம் அதில் அடங்கி இருக்குதுன்றாங்க. அது அவங்களை எவ்வளோ காயப்படுத்தும், நமக்கு அது திருப்பி வந்து விழுகும். ஸோ அதனால வார்த்தையை பார்த்து பேசணும். நமது துக்கங்களில் உண்மையும் இல்லை, நமது வருத்தங்களில் ஆழமும் இல்லை. நம்ம நிறைய விஷயத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அதில் உண்மையும் கிடையாது, நம்மளோட வருத்தங்களில் எந்த ஆழமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. துன்பம் அவமானம் அப்படிங்கிற டாப்பிக்கில் இறையன்பு அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் தேடல் அப்படிங்கிற டாப்பிக்கில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். இறையன்புவின் சிந்தனை வானம் அப்படிங்கிற புத்தகம் வாசிச்சுட்டு இருக்கோம். இந்த வாசிப்பு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நாம் எதை தேடினோமோ அதற்கான பிரயத்தனங்களை நிறுத்தும் போதுதான் அந்த பொருள் விழிகளுக்கு தட்டுப்படுகிறது. தேடல் சிரமமாய் இருப்பதற்கு காரணம் பதற்றம்தான். நைஸ்ல. நாம் எதை தேடினோமோ அதற்கான பிரயத்தனங்களை நிறுத்தும் போதுதான். நீங்கள் ஒரு விஷயத்தை தேடிட்டே இருப்பீங்க, கிடைக்கல, சரி விட்டுருவோம், இதெல்லாம் நமக்கு கிடைக்காது அப்படின்னு நினச்சி நம்ம எப்போ அந்த தேடுதலை நிப்பாட்டுறோமோ அந்த பொருள் நம்மளோட விழிகளுக்கு தட்டுப்படும் அப்படின்றாங்க. தேடல் சிரமமாய் இருப்பதற்கு காரணமே பதட்டம் தான் அப்படின்றாங்க. நம்ம எல்லோருக்கும் தெரிந்திருக்க வேண்டும் என்கிற ஆசை நம்மை முழுவதுமாக நமக்கு தெரியுமா என்பதை பற்றிய விசாரணை எதுவும் இல்லை. நம்மளை எல்லாருக்கும் தெரியணும் நம்மளை பற்றி அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை இருக்கும். ஆனால் நம்மளை பற்றி நமக்கு முதல்ல தெரியுமா அப்படிங்கிறதே வந்து நமக்கு தெரியாது ஃபர்ஸ்ட்டு. அப்போ நம்மை முழுவதும் நமக்கு தெரியுமா என்பதை பற்றிய விசாரணை எதுவும் இல்லாமல் நீங்கள் எப்படி நம்மளை பற்றி எல்லாருக்கும் தெரியணும்னு ஆசைப்படுறீங்கன்னு கேட்குறாங்க. யோகேஷ் அப்படின்றவங்க மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. தொடர்ந்து வாசிப்பில் இணைந்திருங்கள். இறையன்புவின் சிந்தனை வானம் அப்படிங்கிற புத்தகம் வாசிச்சுட்டு இருக்கோம். இப்போ பிடிக்கும் அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு, வாசிப்பு எப்படி இருக்குது, உங்களுக்கு புரியுதா நான் வாசிக்கிறது, உங்களுக்கு ஏற்ற ஸ்பீடில் தான் நான் போகிறேன்னா, ஒரு வேளை ஸ்பீடாக போனால் சொல்லுங்கள், அதுக்கேற்றாப்புல உங்கள் ஸ்பீடில் நான் வாசிக்க ஆரம்பிக்கிறேன். தேடுகின்ற விஷயம் உயர்ந்ததாக இருக்கும் போது தேடலும் அரிதாக இருக்கிறது. உலகியல் ரீதியாக நாம் காணாமல் போகிற போதுதான் நாம் மனவியல் ரீதியாக நம்மை கண்டுபிடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்படுகின்றன. தூக்கத்திற்கு பிரயத்தனம் செய்கிற பொழுதெல்லாம் தூக்கம் எட்டி போய்விடுகிறது. எப்பெல்லாம் நம்ம தூங்கணும்னு ஆசைப்படுறோமோ அப்பெல்லாம் வந்து தூக்கம் எட்டி போயிடுதான். தூக்கம் மட்டுமல்ல, வாழ்வின் அனைத்து அம்சங்களும் தேடுதலின் பொழுது தொலைந்து விடுகின்றன. நீங்கள் எதெல்லாம் தேடுறீங்களோ அதெல்லாம் உங்களை விட்டு தொலைஞ்சிரும் அப்படின்றாங்க. தேடுறதை விட நம்ம வந்து அது இருக்கும் போது அதை நல்லா பார்த்துக்கிறது பெட்டர். அப்போ தொலையாமல் இருக்கும்ல, அதுதான் நான் நினைக்கிறேன். தொடர்ந்து வாசிக்கலாம். இறையன்புவின் சிந்தனை வானம் அப்படிங்கிற புத்தகம் வாசிச்சுட்டு இருக்கோம். பல பொருட்களின் உபயோகத்தை அவை இருக்கின்ற போது நாம் அறிவதில்லை, இல்லாத போது அறிகின்றோம். அதை தான் இங்கேயே சொல்லியிருக்காங்க. நிறைய பொருட்கள் நம்ம கூட இருக்கும் போது அதோடைய பயன் என்ன அப்படிங்கிறத நம்ம அறியறது கிடையாது, இல்லாதப்ப தான் அதை பற்றி யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
தேடுதல் உள்ளவர்கள் அடைந்து விடுகிறார்கள். நாம் வெற்றி அடையாத போதெல்லாம் சரியாக தேடவில்லை என்பது பொருள். தேடுறவங்க கண்டிப்பாக அதை அடைஞ்சிருவாங்க. நீங்கள் ஒருவேளை அது நீங்கள் தேடி கிடைக்கலன்னா நீங்கள் ஒழுங்காக தேடலை அப்படின்னு அர்த்தம்ன்றாங்க. வாழ்க்கை என்பது தொலைப்பதும் தேடுவதுமாய் தொடர்கிறது. ஒன்றை தொலைக்கிறது, ஒன்றை தேடுறது, இப்படிதான் வாழ்க்கையே தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தோல்வி அப்படிங்கிற தலைப்பில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இறையன்புவின் சிந்தனை வானம் அப்படிங்கிற புத்தகம் வாசிச்சிட்டு இருக்கோம். டாக்டர் சுந்தரா உடையப்பன். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு அனுபவம், ஒவ்வொரு இழப்பும் ஒரு லாபம், ஒவ்வொரு நட்டமும் ஒரு பட்டறிவு, ஒவ்வொரு காணாமல் போதலும் ஒரு தேடல். நமது தோல்விகள் நமக்கு கல்வி சாலைகளாக இருக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. நாம் வெற்றியின் போது சுயநலமிகள் நம்மை சூழ்ந்திருக்கிறார்கள். தோல்வியின் போதுதான் நமக்கு உண்மையானவர்களை நாம் அடையாளம் காணுகிறோம். ஆமாம், நம்மளோட சக்ஸஸில் பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாரும் உண்மையானவர்களா அப்படின்னு கேட்டால் யோசிக்க வேண்டிய விஷயம். சுயநலமிகள் தான் நம்ம சுற்றி சூழ்ந்திருப்பாங்க அப்படின்றாங்க. தோல்வியின் போது தான் நமக்கு உண்மையானவர்களை நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஏதாவது கஷ்டத்தில் கூட இருக்கவங்க தான் உண்மையானவங்க. ஏன்னா அந்த இடத்துல நம்மக்கிட்ட பணம் இருக்காது, ஒரு சிரிப்பு இருக்காது, நம்மக்கிட்ட சொத்து சோகம் இருக்காது, நல்ல உறவு இருக்காது, எதுவுமே இருக்காது ஒரு கஷ்டத்தில். அப்படி இருக்க டைமில் நம்ம கூட இருக்க உறவுகள், நட்பு, அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். அவங்கள நம்ம கடைசி வரையும் மறக்கக்கூடாது. ஒரு வேளை வெற்றியில் கூட இருந்துட்டு தோல்வி வந்தோடனே அவங்க நம்மளை விட்டு பிரிகிறாங்கன்னா, அவங்க நம்ம சக்ஸஸ் ஆகும்போது கூட அவங்க நமக்கு தேவையில்லை, நம்ம அவங்கள விட்டு விலகி வந்துடுறது பெஸ்ட். தொடர்ந்து வாசிக்கலாம். எல்லா தோல்விகளும் வெற்றி என்கிற இடத்தை அடைகிற பாதைகளாகவே பரிமளிக்கின்றன. நகைச்சுவை அப்படிங்கிற தலைப்புல என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பிறக்கும் பொழுது அழுது கொண்டே பிறக்கும் மனிதன் சாகும் போது சிரித்து கொண்டே சாக முடியுமே ஆனால் அதுவே மெய்ஞானம். நம்ம பிறக்கும் போது எல்லாரும் அழுதுட்டு தான் பிறக்கிறோம். இறக்கும் போது சிரிச்சிட்டே செத்தாதான் என்ன? இவ்வளோ தூரம் வாழ்ந்திருக்கோம், இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கோம், நல்லதோ கெட்டதோ எல்லாருக்கும் தான் கஷ்டம் இருக்குது, நமக்கும் தான் கஷ்டம் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு திருப்தியாக ஏன் சிரிக்க மாட்டோம் சாகும்போது? ரொம்ப பெயின்ஃபுல்லாக எனக்கு இந்த வாழ்க்கையை இன்னும் வாழணும், எனக்கு ஆசையாக இருக்குது, எனக்கு ஏன் இந்த நோய் வந்துச்சு, எனக்கு ஏன் இப்படி அடிபட்டுச்சு, நான் ஏன் இப்போ சாகணும், எல்லாரும் நல்லா இருக்காங்க, எனக்கு மட்டும் ஏன் நடக்கணும், என் குடும்பத்துக்கு மட்டும் எப்படி ஏன் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கெட்ட விஷயங்களோட நினச்சிக்கிட்டு நம்ம இன்னும் வாழணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு நம்ம திருப்தி இல்லாமல் ஏன் சாகணும்? பிறக்கும்போது அழுதுட்டு பிறக்கிறோம்ல, அது மாதிரி சாகும்போது சிரிச்சிட்டே திருப்தியோட செத்தாதான் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பிறக்கும் பொழுது அழுது கொண்டே பிறக்கும் மனிதன் சாகும்போது சிரித்து கொண்டே சாக முடியுமே ஆனால் அதுதான் மெய்ஞானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே மோட்சம், அதுவே முக்தி, அதுவே நிர்வாணம், அதுவே சுவனபதி, அதுவே இயற்கை எய்துதல் அப்படின்னு சொல்கிறாங்க. உதடுகளோடு மட்டும் உறவாடி மறைகிற நகைச்சுவை மேலோட்டமாக இருக்கின்றது. உள்ளத்திலும் ஊடுருவி பாயும் நகைச்சுவை ஆழமானது மட்டுமல்ல, அது முளைத்து வேர்விட்டு வேர் பல ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை கிளைவிடவும் வழிவகுக்கும். உதடுகளோடு மட்டும் உறவாடி மறைகிற நகைச்சுவை மேலோட்டமாக இருக்கின்றது. உள்ளத்திலும் ஊடுருவி பாயும் நகைச்சுவை தான் ஆழமானது அப்படின்னு சொல்றாங்க. வெறும் உதட்டளவுல மட்டும் ஒரு சிரிப்பை ஏற்படுத்துறதெல்லாம் நகைச்சுவை கிடையாது. உள்ளத்துல போயிட்டு அது ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தணும், அதுதான் நகைச்சுவை அப்படின்னு சொல்றாங்க. சிரிப்பு நுண்ணறிவின் வெளிப்பாடு. உயர்ந்த அறிவு நிலையில் இருப்பவர்களால் தான் மற்றவர்களை சிரிக்க வைக்க இயலும். உயர்ந்த அறிவு நிலையில இருக்கிறவங்க தான் மற்றவங்களை சிரிக்கவே வைக்க முடியுமா? நீங்க யாராவது சிரிக்க வைப்பீங்களா? அப்படி சிரிக்க வச்சீங்கன்னா நீங்க உயர்ந்த அறிவு நிலையில இருக்கீங்கன்னு அர்த்தம். சிரிக்கும் போது மட்டும்தான் நாம் நிகழ்காலத்திலேயே நின்றிருக்கிறோம். அப்போது தியானத்திற்கு இணையாக அது இருக்கிறது. நீங்க பல நேரம் பல நாட்கள் தியானம் பண்ணலனாலும் நீங்க சிரிக்கிறீங்க, மற்றவங்களையும் சிரிக்க வைக்கிறீங்கன்னா அதுவே ஒரு தியானம் தான் அப்படின்றாங்க. நாம் நம்முடைய தவறுகளுக்கும் முட்டாள்தனத்துக்கும் கூட சிரிக்க ஆரம்பிக்கும் போது நம்முடைய நகையுணர்வு ஒளி வீசுகிறது அப்படின்றாங்க. என்ன புக் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இறையன்புவின் சிந்தனை வானம் அப்படிங்கிற புத்தகம் வாசிச்சுட்டு இருக்கோம். தொடர்ந்து வாசிக்கலாம். யாருக்கெல்லாம் வாசிப்பு பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நாம் நம்முடைய தவறுகளுக்கும் முட்டாள்தனத்துக்கும் கூட சிரிக்க ஆரம்பிக்கும் போது, ஆமாம் நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம், நம்ம கிட்டேயும் முட்டாள்தனங்கள் இருக்குது, நம்ம பெரிய அறிவாளிலாம் கிடையாது, நம்ம கிட்டேயும் சில முட்டாள்தனங்கள் இருக்குது. அதனால நம்ம வந்து நம்மளால முடியாதோ, நம்மளுக்கு ஏன் இந்த அளவுக்கு அறிவு இல்லை, எல்லாரும் நம்மளை விட அறிவாக இருக்காங்க, நம்மளை விட அழகாக இருக்காங்க அப்படின்னு மற்றவங்கள பார்த்து பொறாமப்படுறதை விட நம்ம கிட்ட இருக்க தவறு, முட்டாள்தனம் இதெல்லாம் பார்த்து சிரிச்சுட்டு சரி ஓகே நம்ம எப்படி இதை சரி பண்ணலான்னு பார்க்கலாம், எப்படி நம்ம நம்மளை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம், எப்படி நம்ம இன்னும் நிறைய படிக்கலாம், நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த விஷயங்கள்ல இருந்து கற்றுக்க ஆரம்பிக்கணும். அந்த தவறுகளுக்கும் முட்டாள்தனத்துக்கும் சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளை முன்னேற்றத்துக்கு நம்ம வழி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே நல்லாயிடும் அப்படின்றாங்க. அந்த தவறுகளுக்கு முட்டாள்தனத்துக்கும் சிரித்து சிரித்தோம் அப்படின்னா நம்மளுடைய நகையுணர்வு ஒளி வீசுது அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கையின் தத்துவம் எத்தனை மணித்துளிகள் மகிழ்ச்சியுடன் நாம் இருந்திருக்கிறோம் என்பதுதான். வாழ்க்கையோட தத்துவமே என்னங்க, எத்தனை மணித்துளிகள் நீங்கள் மகிழ்ச்சியோடு இருந்தீங்க, அதாங்க வாழ்க்கையோட தத்துவம் அப்படின்னு சொல்றாங்க. வாசிப்பவர்களையும் உயர்த்துகிற சுவையே ஒப்பற்ற நகைச்சுவை அப்படின்றாங்க. மகிழ்ச்சியை நாம் நினைக்கும் விதத்தில் தான் மற்றவர்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்பதில்லை. ஆனால் நம்முடைய மகிழ்ச்சியை அடுத்தவர்களுக்கு வருத்தத்தையும் சங்கடத்தையும் வரவழைக்கக்கூடாது. ரொம்ப முக்கியம். எல்லாரும் நகைச்சுவை பண்ணலாம், எல்லாரையும் மற்றவங்களை சிரிக்க வைக்கலாம்னு நினைக்கலாம். ஆனால் வந்து எல்லாரும் பண்றத நகைச்சுவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அது மற்றவங்கள வருத்தத்துக்கும் சங்கடத்துக்கும் உள்ளாக்கக்கூடாது. அது நமக்கு மட்டும் சிரிப்பு கொடுத்துட்டு அவங்களுக்கு அழுகையை கொடுத்துடக்கூடாது. தொடர்ந்து வாசிக்கலாம். பல நேரங்களில் தெருக்களில் போகிற ஊர்வலங்களில் பங்கு கொள்பவர்கள் காட்டுகின்ற ஆரவாரம் அவர்கள் மகிழ்ச்சியை காட்டிலும் மற்றவர்கள் வெறுப்பையே அதிகமாக்குறது.
உண்மையாக சிரிக்க வேண்டும் என்று சொன்னால் உள்ளத்திலே இருந்து தான் சிரிக்க வேண்டும் என்று சொன்னால் பலர் சிரிக்காமலேயே செத்து விடுவார்கள். உண்மையா நீங்க சிரிக்கணும் அப்படின்னா உள்ளத்துல இருந்து தான் சிரிக்கணும் அப்படின்னா பலர் சிரிக்காமலே செத்துருவாங்கன்றாங்க. ஏன்னா உள்ளத்துல இருந்து சிரிப்பு வராது. ஏன்னா அவ்வளோ கஷ்டம் இருக்கு, கவலை இருக்கு, நான் எப்படி சிரிக்கிறது, என்கிட்ட பணம் இல்லை, நல்ல வேலை இல்லை, படிப்பு இல்லை, அழகு இல்லை, அறிவு இல்லை, வீடு இல்லை, கார் இல்லை, பைக் இல்லைன்ட்டு இல்லாத விஷயங்களா சொல்லிக்கிட்டு நான் எப்படி சிரிக்கிறது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வாழ்க்கையில் நம்ம சிரிக்க முடியாது. உள்ளத்துலேருந்து சிரிக்கணும்னா எது இல்லைன்னாலும் இருக்குது, பரவாயில்ல, இருக்கிறது போதும் அப்படின்ற மாதிரி நினச்சோன்னா கண்டிப்பாக ஒரு நிறைவான ஒரு மனத்தோட நினச்சோன்னா கண்டிப்பாக சிரிப்பு வரும். அது உதடுகள்ல இருந்து மட்டும் இல்லை, உள்ளத்துலேருந்து வரும் அப்படின்றாங்க. தொடர்ந்து வாசிக்கலாம். இறையன்புவின் சிந்தனை வானம் அப்படிங்கிற புத்தகம் வாசிச்சுட்டு இருக்கோம். சிரிக்கின்ற போது மட்டும்தான் நாம் அந்த கணத்தில் இருக்கிறோம். சிரிப்பு நம்மை நிகழ்காலத்திலேயே நிறுத்தி விடுவதால் சிரிப்பு தியானத்திற்கு நிகராக இருக்கிறது. சிரிக்கிற போது தான் நீங்கள் வந்து நிகழ்காலத்தில் இருக்கீங்க. அதனால நல்லா சிரிங்க. சிரிக்கும் போது நிகழ்காலத்திலே நம்மளை நிறுத்துது. அதனால அது சிரிப்பு வந்து தியானத்துக்கு நிகரானது. நீங்கள் நல்லா சிரிங்க அப்படின்னு சொல்றாங்க. சிரிப்பு பற்றி இறையன்பவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வாசித்தோம். நட்பு பற்றி நாளைக்கு வாசிக்கலாம். 88ஆம் பக்கம் இருக்கு. நட்பு பற்றி நாளைக்கு வாசிக்கலாம். ஓகேவா? இந்த வாசிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வாசிப்பு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கும் 4 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் சாயந்தரம் லைவ்க்கு வருவோம். புத்தக வாசிப்பில் ஈடுபடுவோம். யாருக்கெல்லாம் புத்தக வாசிப்பு பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.